வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில சிறப்பான தகவல்களை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கறது முருகனின் அறுபடை வீடுகளில் மலையை குடைந்து கட்டப்பட்ட ஆலயம்னு பார்த்தோம்னா அது திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற ஆலயம். திருப்பரங்குன்றம் மலையை விட மலையை வடதிசையிலிருந்து தெற்கே பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட கைலாய மலை போல் காட்சி தருமாம். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பார்க்கும்போது பெரிய ஒரு யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்குமா. மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பார்க்கும்போது ஒரு சிவலிங்கம் போல தோற்றம் தரும். இங்கு முருகப்பெருமான் தெய்வானை தாழ் பணிய சூரிய சந்திர குடைபிடிக்க கந்தர்வர்கள் சமரம் வீச அமர்ந்து அருள் பாலிக்கிறார். முருகப்பெருமான் சந்நிதியில் வலப்புறம் பெருமாள் சந்நிதி உள்ளது. அதன் எதிரே சத்தியகிரீஸ்வரர் என்ற சிவ சந்நிதியும் உண்டு. இப்படி விஷ்ணுவும் சிவனும் எதிரெதிர் சந்நிதியில் இருப்பது இங்கு சிறப்பு. முருகனின் அருகிலேயே கற்பக விநாயகர் மேல் கைகள் இரண்டிலும் கரும்பினை வில் போல் ஏந்தி காட்சி தருகிறார். இது போல் வேறு மற்ற இடங்களில் பார்க்குறது ரொம்ப அபூர்வம். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலானது குடைவரை கோயில் என்பதால் இங்கே சுவாமி சிலைக்கு அபிஷேகம் நடைபெறுவதில்லை. எனவே அதனால் முருகப்பெருமானோட திருக்கரத்தில் இருக்கிற வேலுக்கு அபிஷேகம் நடைபெறும். ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் அந்த வேலுக்கு அபிஷேகம் நடைபெறாது. ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் நடக்கும் வேல் எடுக்கும் திருவிழாவின் போது ஒரு நாள் மட்டும் கோவிலில் அபிஷேகம் நடைபெறுவது இல்லை. அந்த மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் சன்னதி வளாகத்தில் உள்ள வற்றாத கங்கா தீர்த்தத்தில் வேலுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த கோயிலோட தலவிருஷமும் விசேஷமான ஒன்று தான். கல்லூத்தி மரம் ஒரு வித்தியாசமான மரம்ங்கிறது கூடுதல் தகவல். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.